TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு முறைப்பாடு ஒன்று செய்திருக்கின்றார். இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அரிசியை கையிருப்பில் வைத்துக்கொண்டு செயற்கையான முறையில் தட்டுப்பாடை ஏற்படுத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு புத்தகம் ஒன்று எழுதுகின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நாட்டில் இருக்கின்ற முக்கியமான பல பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அது குறித்த செய்திகளையும் அத்துடன் இன்றும் ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். அரிசியை கையிருப்பில் வைத்துக்கொண்டு செயற்கையான முறையில் தட்டுப்பாட்டை ஏற்படுத்துகின்ற வியாபாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவியது. ஆனால் இப்பொழுது அரசாங்கம் தேவையான அளவு அரிசியை இறக்குமதி செய்திருக்கின்றது. எனவே நாட்டிலே அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கியுள்ளது என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் கூட ஒரு சில பகுதிகளில் ஒரு சில வியாபாரிகள் என்ன செய்யணுமாம் என்று சொன்னால், அரிசியை பதுக்கி வச்சுட்டு செயற்கையான முறையில் ஒரு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி அரிசிக்கான விலையை அதிகரித்து விற்கணும் என்று சொல்லி முறைப்பாடுகள் வந்திருக்காம். எனவே இவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நேற்று அமைச்சருக்கும் வடமாகாணத்தில் இயங்குகின்ற அரிசி ஆலைகளின் உரிமையாளர்களுக்கும் இடையில ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது. அந்த சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் அமைச்சர் இந்த தகவலை சொல்லியிருக்கார். எனவே அனைத்து பொதுமக்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நாட்டில் அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கிட்டது, தேவையான அளவு அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே யாராவது விலை அதிகமாக விற்றாலோ அல்லது அரிசியை வைத்துக்கொண்டு அரிசி இல்லை என்று சொன்னாலோ அவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நாட்டில் இருக்கின்ற முக்கியமான பல பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது அதிபர்கள் இல்லாமலேயே அந்த பாடசாலைகள் இயங்குகின்றன என்று சொல்லி சொல்லப்படுது. இப்படியாக நாடு முழுவதும் 46 பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லையாம். அதுலேயும் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், கொழும்புல, தலைநகர் கொழும்புல இருக்கிற முக்கியமான 7 பாடசாலைகளில் அதிபர்களே இல்லையாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமானது ராயல் காலேஜ். ராயல் காலேஜில் தற்பொழுது அதிபர் இல்லாமல் தான் அது இயங்குதாம். அது மட்டும் இல்லாமல் தேவி பாலிகா பாடசாலை, அதே போல பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் காலேஜ், அதே மாதிரி Saint Paul Hindu college, Lumbini and Piliyandala மத்திய மகாவித்தியாலயம், இந்த மாதிரியான முக்கியமான பாடசாலைகள் எதிலேயும் அதிபர்கள் இல்லையாம். எனவே நாடு முழுவதும் அதிபர்கள் இல்லாமல் 46 பாடசாலைகள் இயங்குகின்றன என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கிறது. இந்த பாடசாலைகளுக்கு அதிபர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தற்பொழுது புத்தகம் ஒன்று எழுதி கொண்டிருக்கின்றாராம். அதாவது அவருடைய சுயசரிதையை வந்து எழுத ஆரம்பித்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்று சொன்னால், அவர் இப்பொழுது வந்து அரசியலிலிருந்து கிட்டத்தட்ட ஓய்வு பெறுகின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறார். எனவே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை, தன்னுடைய அரசியல் வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு புத்தகமாக எழுத ஆரம்பித்திருக்கின்றாராம். 1973ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில், ஏனென்று சொன்னால் அவர் வந்து அரசியலில் வந்து தீவிரமாக செயல்பட்ட காலப்பகுதி இதுவாகும். 73 இருந்து 2004 வரைக்கும் இந்த காலப்பகுதியில் நடந்த முக்கியமான சம்பவங்களை தொகுத்து இந்த புத்தகத்தை எழுத இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த புத்தகத்தில் சில மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிவருமா, அல்லது எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இராணுவ அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அவர்களுடைய ஓய்வு காலத்தில் வந்து சில பல உண்மைகளை, அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில பல உண்மைகளை வந்து வெளியில சொல்லி புத்தகங்கள் எழுதுறது வழக்கம். அதில் தான் சில பல ரகசியங்கள் வந்து வெளியில சொல்லப்படும். எனவே ரணில் விக்ரமசிங்க எழுத போகிற இந்த புத்தகத்தில், இந்த சுயசரிதையில வந்து ஏதாவது முக்கியமான ரகசியங்கள் வெளியில விடப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எப்போ அவருடைய புத்தகம் வெளிவரப்போகுது, என்ன பெயரில் வெளிவரப்போகுது போன்ற விவரங்கள் வெளிவரவில்லை. அவர் இப்பொழுதானாம் எழுத ஆரம்பித்திருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், உலக பணக்காரர் எலோன் மஸ்க் இருக்கிறார் தானே, அவருடைய அந்த ஸ்டார் லிங்க்ஸ் தொலைத்தொடர்பு சேவை வந்து இலங்கைக்கு வரப்போகுது என்று சொல்லியும், விரைவில் இலங்கை முழுவதும் ஸ்டார் லிங்கால் கனெக்ட் பண்ணப்படும், அதுக்கு பிறகு வந்து அதிவேகமான இன்டர்நெட் சேவை, இணைய சேவை வந்து இலங்கையில் கிடைக்கும் என்று சொல்லி அப்போ வந்து நிறைய தகவல்கள் வந்திருந்தது. ஏன்னு சொன்னால், அப்போ ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எலோன் மஸ்க் அவர்களை வந்து இந்தோனேசியாவில் வச்சு சந்திச்சிருந்தவர், சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினவர். அதுக்கு பிறகு அரசாங்கமே அனுமதி கொடுத்திருந்தது அந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவையை வந்து இலங்கையில வந்து போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து விசேடமான ஒரு திருத்தத்தை மேற்கொண்டு, சட்டத்தில் வந்து திருத்தத்தை மேற்கொண்டு அந்த அனுமதி கூட கொடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த வரைக்கும் அந்த ஸ்டார்லிங்க் கொண்டு வந்து போடுற சம்பந்தமாக எந்த ஒரு தகவலும் வெளிவரையில. அப்ப இது சம்பந்தமாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு இருக்குதானே, அவர்களை தொடர்பு கொண்டு கொழும்பிலிருந்து வர ஒரு பத்திரிகை கேட்டிருக்குது, இந்த மாதிரி ஸ்டார்லிங்க் வருமா வராதான்னு சொல்லி. அதுக்கு அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், நாங்கள் வந்து தேவையான எல்லா அனுமதியையும் வந்து கொடுத்துட்டோம், ஆனால் எலோன் மஸ்க் அவர்களுடைய கம்பெனி வந்து இதுவரைக்கும் அது சம்பந்தமான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. மிக குறிப்பாக வந்து அந்த இணைய சேவைகளை பொருத்துவதற்கான கருவிகள் இறக்குமதி செய்யத்தானே வேணும், நாட்டுக்குள்ள கொண்டு வரப்படணும், அதுக்குரிய அனுமதி கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வரைக்கும் அவர்கள்ட்ட இருந்து ஒரு பதிலுமே வரையில. அந்த கருவிகளை வந்து நாட்டுக்குள்ள கொண்டு வரது சம்பந்தமாக அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்று சொல்லி தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு வந்து அறிவிச்சிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் போடப்பட்ட நிறைய திட்டங்கள் வந்து இப்போ கைவிடப்பட்டு கொண்டு வருது. அதில் வந்து இந்த ஸ்டார்லிங்க் திட்டமும் கைவிடப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுது. ஆனால் ஸ்டார்லிங்க் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டால் அதி வேகமான இணைய பாவனை எல்லா மக்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வருகின்ற தன்னுடைய தாயாரை சந்தித்திருந்தார். அது சம்பந்தமாக ஒரு புகைப்படம் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் மிகவும் வைரலாக பரவியது. அதாவது அவருடைய தாயார் முதுமை காரணமாக, வயது மூப்பின் காரணமாக சுகயீனமடைந்து இப்பொழுது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். நாட்டின் ஜனாதிபதியினுடைய தாயார் ஒருவர் இவ்வாறு அரச மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவதை இப்பொழுதுதான் நாங்கள் முதல் முறையாக கேள்விப்படுகின்றோம். எனவே அந்த ஆச்சரியம் காரணமாக இந்த புகைப்படம் எல்லா இடமுமே பகிர்ந்து கொள்ளப்பட்டு அது வைரலாகியது. இருந்த போதிலும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எல்லா விடயங்களிலும் எளிமையாக தன்னை காட்டிக்கொண்டு வருகின்றார், எளிமையான முறையில் செயல்பட்டு வருகின்றார். எனவே அவருடைய தாயாருக்கான சிகிச்சை கூட ஒரு அரசாங்க மருத்துவமனையில் இடம்பெறுவது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விடயம்தான். ஏனென்று சொன்னால் அரசாங்க மருத்துவமனைகள் மேல பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படணும் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும், அதாவது ஜனாதிபதியாக இருந்தாலும் சாதாரண குடிமகனாக இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்குமே ஒரே விதமான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்றதை ஜனாதிபதி அவர்கள் இந்த செயல் மூலமாக மறைமுகமாக உணர்த்தியிருப்பதாக எல்லோரும் குறிப்பிட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே ஜனாதிபதியினுடைய எளிமைக்கு இது கூட ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு எதிராக மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முறைப்பாடு செய்த சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த 17ஆம் திகதியும் 18ஆம் திகதியும் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றன. அதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்றுவதற்கான நேரத்தை கேட்டிருந்தவர். அப்போ 17ஆம் திகதி அதுக்கான நேரம் வழங்கப்படையில. பிறகு 18ஆம் திகதி அவர் உரையாற்றியிருந்தவர். உங்கள் எல்லாருக்குமே அது சம்பந்தமாக தெரியும். என்ன விஷயம் என்று சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்றணும் என்று சொன்னால் அவர் எதிர்கட்சியிட்ட இருந்து நேரத்தை கேட்டு பெற்றெடுக்கணும். ஏன்னு சொன்னால் அவர் எதிர்கட்சியோட சேர்ந்து இயங்காட்டியும் கூட பாராளுமன்ற நடைமுறைகளின்படி உத்தியோகபூர்வமாக அவர் எதிர்கட்சி தான். இரண்டு ஆளுங்கட்சியில தானே, அப்ப எதிர்கட்சி தான். எனவே அவர் பேசணும் என்று சொன்னால் எதிர்கட்சி அலுவலகத்துக்கு போய் எதிர்கட்சி தலைவரிடம் அல்லது அங்கே இருப்பவர்களிடம் நேரத்தை பெற்றுக்கொள்ளணும், தனக்கான நேரத்தை. அப்ப அதுக்குரிய நேரத்தை பெற்றுக்கொள்றதுக்காக அவர் என்ன செய்கிறார் சொன்னா எதிர்கட்சி அலுவலகத்துக்கு போயிருக்கிறார். அப்படி போயக்குள்ள வாசல்ல இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, டாக்டர் நீங்க வந்தா உங்களை உள்ளுக்க விட வேணான்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி. அப்ப அதை கேட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஷொக் ஆயிட்டுது, அதிர்ச்சி ஆயிட்டுது. எப்படி உள்ள வரவேணான்னு சொல்லலாம்னு சொல்லி. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நேரம் கேட்கறதுக்கு உள்ளுக்க வரவேணான்னு சொல்லலாமா? சொல்ல முடியாது. அது பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறுகின்ற ஒரு செயல். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர்கிட்ட போயிட்டு வாய் மூலமாக முறைப்பாடு செய்திருக்கின்றார். இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காராம் உள்ள வரவேணான்னு சொல்லி, அப்ப நான் எப்படி நேரத்தை எடுக்கிறேன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 18ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பேசக்குள்ள சிங்களத்தில் டாக்டர் சொன்னவர், எதிர்க்கட்சியும் இல்லைன்றீங்கள், ஆளுங்கட்சியும் இல்லைன்றீங்கள், அப்ப நடுவில் ஒரு கதிரையை போடுங்க, நான் இதுல இருந்து கதைக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் நகைச்சுவையாகவும் அதே நேரம் கோபமாகவும் உரையாற்றியிருந்தவர். அது வந்து இந்த ஒரு பின்னணியில தான் அந்த அப்படி சொல்ல வேண்டி வந்ததாம். அதோட வந்து பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள் இப்ப எதிர்கட்சிகிட்ட கேட்டிருக்கிறார், எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேட்டிருக்கார், எழுத்து மூலம் வந்து அறிவிக்க சொல்லி, அதாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து உங்களுடைய அலுவலகத்துக்குள்ள வரவேணான்னு சொன்னீங்களா சொல்லலையா, இது சம்பந்தமாக எழுத்து மூலமாக அறிவிக்கணும் என்று சொல்லியிருக்கார். அப்படி எழுத்து மூலமாக எதிர்கட்சி வந்து அறிவிக்க தவறினால் ஒவ்வொரு நாளுமே வந்து பாராளுமன்றத்தில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்றுறதுக்கு குறிப்பிட்ட ஒரு நேரம் வந்து சபாநாயகராலேயே ஒதுக்கப்படும் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்காம். எனவே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளை வந்து எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு வர வேண்டாம், நேரம் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு வர வேண்டாம்னு சொல்றது வந்து அது அவ்வளவு சரியில்லை. அது வந்து அவருடைய அடிப்படை உரிமையை வந்து மீறுற செயல். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றம் மீண்டும் கூட உள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்லியிருக்காரு தானே, கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி, அதாவது வந்து இலங்கையை வந்து சுத்தப்படுத்த போறேன்னு சொல்லி. அந்த சுத்தப்படுத்துறதுன்றது தனியாக சும்மா கூட்டி மொப்படிக்கிறது அது இல்லை. அதாவது நாட்டில் இருக்கிற லஞ்ச ஊழல் எல்லாத்தையும் ஒழிச்சு அரச நிர்வாகத்துறை எல்லாத்தையும் வந்து புதுப்பிச்சு இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சுத்தப்படுத்தல் கிளீன் ஸ்ரீலங்கான்ற திட்டத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த கார்ட்டூனில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு தும்பு தடியொன்றை வச்சுக்கொண்டு கூட்டுறார். அப்போ குப்பைகள் எல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரப்ஷன் என்றும் எழுதி கிடக்குது, லஞ்ச ஊழல் என்று சொல்லியும் அதுக்குள்ள எழுதி கிடக்குது. எனவே அதே ஒரு மிகப்பெரிய குப்பை, அந்த குப்பையே கூட்டி எடுக்கிறது பெரிய கஷ்டம். எனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் வந்து நிறைய குப்பைகள் வந்து கூட்டப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்னென்ன குப்பைகள் எல்லாம் கூட்டப்பட வேண்டியிருக்கு என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவற்றினுடைய ஒரு பட்டியலை வந்து மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.